MHCலேருந்து OAக்கு என்ன மாதிரி ப்ராக்டிக்கல் கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லி ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் எல்லாம் நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் என்னென்ன கேட்கலான்னு சொல்லி நம்மளோட அனலைசிஸ் மட்டும்தாங்க. ஆனால் இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்கன்ட்டு இல்லை. உங்களுக்கு வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் வைக்கிறனால உங்களுக்கு சில இது வந்து டீ காஃபி எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்க அது மாதிரி கூட கேட்கலாம். டீ காஃபி வந்து வச்சு கொடுத்து அது எப்படி அவங்கக்கிட்ட ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குறீங்கன்னு சொல்லி கூட உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரவுண்டு கண்டக்ட் பண்ணுறலாம், ஸ்கில் டெஸ்ட்டு. அதனால் டீ காஃபி ஓரளவுக்கு வச்சு பார்த்துக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சப்போஸ் வச்சு காட்ட சொல்லலாம், காட்ட சொன்னால் கூட நீட்டாக வச்சு கொடுத்து அது எப்படி சர்வ் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நீட்டாக அது வந்து ஒரு டீ காஃபி அப்படியே வச்சோன்னே 2 டம்ளரில் ஊற்றி அப்படியே கொண்டு போய் கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு பிளேட் வச்சு அந்த ஒரு பிளேட்டில் சுத்தமாக நீட்டாக இருக்கணுங்க. அந்த 2 டம்ளாரையும் வச்சு அங்கே பிளாஸ்டிக் டம்ளரும் கொடுக்கலாம், சில்வர் டம்ளரும் கொடுக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா சில்வர் டம்ளர் நல்லா கழுவுறீங்களா கூட செக் பண்ணுவாங்க. அதனால் ஏன்னா ஒரு ஆஃபீஸருக்கு நம்ம டீ கொடுக்கணுன்னா எப்படி சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க, டம்ளரை நல்லா கழுவி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் காஃபி இது பண்ணி காஃபி ஊற்றி கொண்டு போய் கொடுப்பீங்க. இது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஆனால் டீ காஃபி வைக்கிறது தானே அவ்வளோதானே ஈஸின்னு நினைப்பீங்க. ஆனால் இது எல்லாமே செக் பண்ணுவாங்க, அதில் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களை டீ காஃபி வைக்க சொல்லும்போது அந்த பூசி வந்து க்ளீன் பண்ணீங்களான்னு சொல்லி கூட பார்ப்பாங்க. நீங்கள் க்ளீன் பண்ணாமல் டேரெக்டாக அப்படியே அப்ரோச் பண்ணீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. டீ காஃபி வைக்கும்போது தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்க அதை எல்லாமே செக் பண்ணுவாங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஆர்டர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ண சான்ஸ் இருக்குங்க. அதனால் வாங்க என்னென்ன கேட்கலான்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் இதுதான் கேட்பாங்கன்னு இல்லைங்க. 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்களா, 4ஆம் தேதி முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு பேட்ச் வந்துச்சுன்னா அந்த பேட்ச் கிட்ட கேட்டு என்னென்ன கேட்டுக்கிறான்னு சொல்லி அப்ரோச் பண்ணி அந்த ஃபார்மேட்டில் இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் இருக்குங்க. அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணிட்டேன்னா வீடியோ அப்பப்போ நம்ம யூடியூப்பில் போடும்போது உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிச்சா என்ன மாதிரி கொஷின் அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த குரூப் அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அலுவலகத்தில் அந்த ஒரு மேசை கொடுத்தோன்னா ஃபைலெல்லாம் நீட் இல்லாமல் இருக்குது, அது எப்படி நீட்டாக ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு கூட கேட்கலாங்க. அந்த file book, note, laptop plus வந்து லெட்டு பென்னு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் இப்படி பாக்ஸில் ஹேண்டில் பண்ணுறீங்களான்னு கூட செக் பண்ணுவாங்க. லேப்டாப் இருந்துச்சுன்னா லேப்டாப் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிங்களா, ஃபைலெல்லாம் நீட்னஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஃபைலெல்லாம் நீட் பண்ணுறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. கதவு கேட்டால் எல்லாம் அவரோட ரூமை சுத்தமாக வைக்கிறீங்களான்னு சொல்லி கூட சுத்தம் பண்ணி காட்ட சொல்லலாம். ஒரு ரூம் கொடுத்து கூட அந்த ரூமில் நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியானதாக அந்த ரூம் எப்படி நீங்கள் நீட்னஸாக பண்ணுறீங்கன்னு சொல்லி திங்க் பண்ணுவாங்க. அடுத்ததுங்க, அடுத்த தேநீர் காஃபி தயாரிப்பதை பற்றி டீட்டெயிலாக உங்களை வச்சு காட்ட சொல்லலாம். சப்போஸ் வச்சு காட்டினா அதை எப்படி ஹேண்டில் பண்ணி அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அதை எல்லாமே ஃபஸ்ட்டு வாங்கினோன்னே அதை கொண்டு போய் கொடுக்கும்போது மே கம்மிங் எக்ஸ்கியூஸ் கேட்டு உள்ளே கொண்டு போகிறீங்களான்னு சொல்லி எல்லாமே ஒன் பை ஒன்னாக எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து அலுவலகத்தில் பேனா கோப்பு அதையெல்லாம் நீட்டாக பராமரிக்கிறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துங்க கடிதம் பெறுதல் அனுப்புதல். கடிதம் ஒரு லெட்டர் கொடுத்து அந்த லெட்டரை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அந்த லெட்டரை எப்படி ஊக்கில் ஃபைலில் கோர்த்து அதை ஃபைல் பண்ணுவீங்க, இது மாதிரி கொஷின் எல்லாம் கேட்க இது மாதிரி கூட ஃபைல் பண்ண சொல்லாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஒழுக்கம் மரியாதை சம்மந்தப்பட்டனா நீங்கள் ஒரு ஒர்க் உங்ககிட்ட கொடுக்கும்போது அதை முடிச்சுட்டு எப்படி அவங்கக்கிட்ட அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதில் வந்து உங்களோட மரியாதை, ஒழுக்கம், அந்த டாபிக் தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒர்க்கை முடித்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கும்போது ஒரு பணிவாக கொண்டு வந்து கொடுக்குறாங்களே இல்லை ஒரு ப்ராப்பராக ஒரு ஒர்க்கில் தெரியுமேங்க. அதனால் எந்த ஒரு ஒர்க்கையும் ப்ராப்பராக முடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சோன்னே பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போய் மரியாதையோட பணிவாக கொண்டு போய் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க மேசையை சுத்தமாக செய்து காட்ட சொல்லுவாங்க. அதுதான் சொல்லிட்டாங்க, மேசையை எப்படி சுத்தமாக பராமரிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆஃபீஸருக்கு தேநீர் எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்குறது, தேநீர் வைக்கிறது 2 கொஷின் இருக்குங்க. அப்புறம் பிளாஸ்டிக் பாட்டில் எந்த வகை குப்பைன்னு கூட பிளாஸ்டிக் பாட்டில் கொடுத்து அந்த பாட்டிலில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னால் அது எப்படி பிடிச்சிட்டு வரீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி கூட உங்களை டீ காஃபி இல்லாமல் ஒரு டம்ளர் கொடுத்து அது தண்ணி பிடிச்சிட்டு கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லலாம். அது எப்படி நீங்கள் பிடிச்சிட்டு கொண்டு வந்து ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. நாம் நார்மலாக ஒரு டம்ளர் எடுத்து தண்ணி பிடிச்சி டக்குன்னு கொண்டு போய் கொடுப்போம். அப்படி கொடுக்காம ஒரு பிளேட் வச்சு கொண்டு போய் கொடுக்கும்போது உங்கள் மேலே இன்னும் கொஞ்சம் நல்லா அபிப்பிராயம் வருங்க. அதனால் எந்த ஒரு ஒர்க்கையும் ப்ராப்பராக பண்ணுங்கள். சுத்தமான உடை, நீட்டான உடை, நீட்டான ட்ரெஸ் கோடு. முடிஞ்சால் ஷூ இருந்துச்சுன்னா ஷூ போடுங்க, அப்படி இல்லாட்டி பரவாயில்ல, நீட்டான ட்ரெஸ் கோடில் முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ண முடிஞ்சாலும் அயன் பண்ணி போட்டுட்டு போங்க. ப்ளஸ் வந்து இன் பண்ணுறனால இன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இது போல் நிறைய கொஷின் கேட்கலாங்க. அப்கமிங் டேஸில் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்னா 1 or 2 வந்து டீ காஃபி வைக்கிற மாதிரி நிறையா க்ரீன் டீ எப்படி வைக்கிறதுன்னு கூட கேட்கலாங்க. ஏன்னா மேக்ஸிமம் இப்போல்லாம் க்ரீன் டீக்கு தானே அடிக்ட் ஆகிற மாதிரி ஆகிட்டோம். அதனால் க்ரீன் டீ கூட வச்சு காட்ட சொல்லாங்க. ப்ளஸ் என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணால் அந்த ஒர்க்கை ப்ராப்பராக எப்படி ட்ரிச் பண்ணலாம், A to Z எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளனேஷனில் வருங்க. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, காஃபி டீ காஃபி வைக்கிறது எப்படி, அது எப்படி ஹேண்டில் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்குறீங்க, ஒரு தண்ணி பாட்டில் பிடிச்சிட்டு வந்து கொடுத்தா அது எப்படி ஹேண்டில் பண்ணி கொடுக்குறீங்க, ஃபைலை எப்படி மேனேஜ் பண்ணி பண்ணுறீங்க, ப்ளஸ் அவரோட இடத்த வந்து எவ்வளோ சுத்தமாக சுத்தம் செஞ்சு காட்டுறீங்க, இது போல் டெக்னிக்கல் எல்லா கொஸ்டினும் எப்படி அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஐடியாஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுத்துருக்கோம். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த 4-5 டீட்டெயில்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அது எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து நம்ம பேஜை பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க.